இந்த பேரணி எதுக்காகனா ஒரு விழிப்புணர்வுக்காக. அடிக்ஷன் கில்லரை சாப்பிட்டு நாங்களாம் அந்த குடியிலிருந்து திருந்திட்டோம். யார் யாரெல்லாம் குடிக்க அடிமையா இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறதா இந்த பேரணியுடைய நோக்கம்.
என் பேர் சுந்தரங்க. நான் ஈரோட்டில் இருக்கேங்க. நான் ஆரம்பத்தில் குடி, பீடி, சீரட்டு, பாக்கு எல்லாம் போட்டு ரொம்ப கெட்டு போய் சாயந்தரம் ஆனாலும் குடிக்காமல் இருந்தேன்னா என்னால் தூக்கமே வராது. அப்படியே குடிச்சு போட்டு எங்கேயாச்சும் படுத்துருவேன். அந்த மாதிரி இருந்தேன். இந்த அடிஷன் கில்லரு மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு தான் இப்போ நல்லபடியாக திருந்தி குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
சொல்லுங்க டாக்டர், இந்த இந்த அடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து என்ன, அது ஏன் வருது?
பொதுவாக சார் இந்த போதைப் பொருள் எப்படி அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எல்லாருமே இந்த போதைப் பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த போதைப் பொருளானது ரத்தத்தில் கலந்து உடனடியாக அது மூளையில் போயிட்டு டோபமைன் என்கின்ற ஒரு பொருளை செக்ரீஷன் பண்ணுது. அந்த உணர்வை மீண்டும் மீண்டும் அதை கொடுக்க கொடுக்க இவங்க அந்த போதைப் பொருள் வந்து மீள முடியாமல் மீண்டும் மீண்டும் அந்த ஆல்கஹால் அவங்க சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ஆமாங்க டாக்டர், இப்போ ட்ரிங்க்ஸ், சிகரெட்டு இதெல்லாம் தாண்டி என்னென்னமோ புதுசு புதுசா வந்துருச்சு இல்ல?
பொதுவாக சார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் இளைஞர்கள் தான் அதிகமாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி அதிகமாக வராங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக வராங்க. அந்த போதை பழக்கத்துக்கு விடாமல் அவங்க வந்து அந்த ஆல்கஹால் சாப்பிட்டா தான் அவங்க இயல்பான வாழ்க்கை நடக்குங்கிற மேட்டரில் அந்த இளைஞர்கள் வராங்க. இப்படி பல இளைஞர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ அது ஒரு சோசியல் கல்ச்சர் மாதிரி ஆகி போச்சுங்க. அதனால தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அடிஷன் கில்லர் மருந்தை கொடுத்து தான் அவங்கள ஃபுல்லாக நம்ம க்யூர் பண்ணுறோம்.
மாறி வரும் போதை பழக்கத்திற்கு ஏற்ப அடிக்ஷன் கில்லர் புதிய வீரியத்துடன் பவுடர் அண்ட் லிக்விடிலும் கிடைக்கிறது. அதனால இதை யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். இந்த பவுடரை அரை ஸ்பூன் சாப்பாட்டுல கலந்து சாப்பிடலாம். லிக்விட டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ்ல ரெண்டுல இருந்து அஞ்சு சொட்டு வரை கலந்து குடிக்கலாம். இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா குடிப்பழக்கத்துல இருந்து சில வாரங்கள்லயே மீண்டு வந்துடலாம்.
வணக்கம் டாக்டர், என் பேர் செல்வி,
ஆ வணக்கம்மா, சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க?
அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் டாக்டர்.
ஆ சொல்லுங்கம்மா.
எங்கள் அப்பா அந்த குடிக்கு அடிமையாக இருந்து தான் டாக்டர் இறந்தாரு.
சரிங்க
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பியும் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
சரிங்க. அவருக்கு என்ன வயசாகுதுங்க?
முப்பது வயசு ஆகுது டாக்டர்.
அப்படிங்களா? எவ்வளோ வருஷமாக குடிச்சிட்டு இருக்காருங்க?
ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
அப்படியா? என்ன பண்ணுறாருங்க?
மெக்கானிக்காக இருக்காங்க டாக்டர்.
அப்படியா, சரிங்க. இப்போ இடையில ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்தீங்களா அவருக்கு?
இல்லை டாக்டர், ட்ரீட்மெண்ட் சென்டருக்குலாம் கூப்பிட்டு போக ட்ரை பண்ணேன் டாக்டர். ஆனால் அவன் ஒத்துழைக்கல டாக்டர்.
சரிம்மா. இப்போ அவங்களுக்கு என்னென்ன சிம்டம் வந்து அவருக்கு வருதுங்க?
இப்போ வந்து அவரால் குடிக்காம இருக்க முடியல டாக்டர்.
சரி.
வேலையை முடிச்சுட்டு வந்து நேராக குடிக்க தான் போறாரு.
சரிம்மா.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு.
சரிம்மா. அதுக்கு வந்து ஒரே தீர்வு வந்து நம்மளுடைய அடிஷன் கில்லர் தான்மா. அதை கொடுத்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஏன்னா இதை நீங்கள் வந்து இப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய உடல் பாதிப்பு ஏற்படும். நாளடைவில் என்னன்னா இந்த கல்லீரல் பிரச்சனை, கேன்சர், அதே மாதிரி கண் பார்வை பிரச்சனை, நாடி படபடப்பு, பிபி, இது மாதிரியான பக்கவாதம், இது மாதிரியான நிறைய நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஓடுற அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம ஆயுர்வேதிக் சென்டர்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய அடிஷன் கில்லர் மருந்து வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அடிஷன் கில்லர் மருந்து வந்து அவருக்கு தெரியாமலே நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து டேஸ்ட்டு கிடையாது, ஸ்மெல் கிடையாது, அதே மாதிரி இதுக்கு கலரும் கிடையாது. அவர் சாப்பிட்ற சாப்பாட்டுலேயோ அல்லது டீயிலையோ அல்லது பால்லையோ எதுலேயோ கலந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்தீங்கன்னா அவருக்கு தெரியாமலே அவரே அந்த ட்ரிங்க்ஸை பார்த்தா அவர் வெறுப்பாகி அந்த ட்ரிங்க்ஸை விட்டுருவார். அதனால் இதை நீங்கள் சரியாக செய்யுங்க. இந்த நம்பருக்கு முதல்ல கால் பண்ணுங்க.